பள்ளிவாசல்களை நிர்வகிப்பவர்கள் அல்லாஹ்வின் தண்டனைக்கு அஞ்சிக் கொள்ளட்டும். கலிமா சரியாக தெரியாது, உளுச் செய்ய தெரியாது, முகத்தில் தாடி இருக்காது, தொப்பி கூட அணிய முடியாது, அல்லாஹ்வின் மீது பயம் இருக்காது, சுன்னாஹ்வின் தோற்றமோ செயல்பாடுகளோ இருக்காது. ஆனால் இவர்கள் பள்ளிவாசல்களில் சரியான இமாம்களை பணியமர்த்த மாட்டார்கள். இவர்களுக்கேற்ற போல சம்பளம் மட்டுமே இலக்கு என்பவர்களை பணியமர்த்துவார்கள். இதனால் உம்மத்திற்கு தெளிவான மார்க்கம் போய் சேரவில்லை. ஆகவே பள்ளிவாசல்களில் நபி வழியை பகிரங்கமாகவும் கற்ற கல்வியை மறைக்காமல் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அழைப்பாளர்களை பணியமர்த்தி அறியாத சமூகத்தை சரி செய்ய வேண்டும். முஸ்லீம் சமூகத்திற்கு அல்லாஹ்வின் உதவி வேண்டுமென்றால் நேர்வழி கல்வியின் அழைப்பாளர்களும் தகுதியுள்ள நிர்வாகிகளும் மஸ்ஜித்களை வழிநடத்துவது அடிப்படையான அவசியமாகும். இல்லையென்றால் முஸ்லிம்கள் கண்மூடித்தனமாகவும் மார்க்கத்திற்கு முரணாக வாழும்போது அல்லாஹ்வின் உதவி எவ்வாறு வரும்? மாறாக அல்லாஹ்வின் தண்டனைதான் வரும்.